வணக்கம் மக்களே. இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து அரசியல் செய்தியில் மறுபடியும் சந்திக்கிறோம். பல டாப்பிக்கில் பேசுவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சோக்கு சங்கரை பற்றி பேசுவோம். சோக்கு சங்கர்னால் யாருன்னு தெரியும் உங்களுக்கு? யோயோ. இப்போ புதுசாக வந்து தவெகவை கலாய்க்கிறதுக்கு அல்லது தலைவரை கலாய்க்கிறதுக்கு அவர் பயன்படுத்துகிற வார்த்தை யோயோ, யோயோ குரூப். அவர் இப்போ சமீப காலமாக என்ன பேசி வர்றாருன்னா, ஜனநாயகன் சென்சார் இஷ்யூ, சிபிஐ சம்மன், இந்த ரெண்டு விஷயத்தையும் வச்சு சொல்கிறேன். கூட்டணிக்கு வரியா இல்லையா? கூட்டணிக்கு வந்து அப்படின்னா உன் படமும் தப்பிக்க, சிபிஐயில் பெரிய அளவில் நீ பிரச்சனையில் மாட்டாமல் எஸ்கேப் பண்ணி விட்ருவோம். கூட்டணிக்கு வரியா இல்லையா? இப்படி பகிரங்கமாக இவர் ஏதோ பிஜேபியோட செய்தி தொடர்பாளர் மாதிரியும் அல்லது அதிமுகவிலேருந்து தவெகவுக்கு வந்து கூட்டணிக்கு அந்த முக்கியமான நபர்னு சொல்லுவாங்க, அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான அந்த நபர் மாதிரியும் இவர். உங்களுக்கு ஒரு சின்ன விஷயங்களை ஞாபகப்படுத்துறதுக்கு வேண்டிய இருக்கு. இதே நபர் இவர் காவல்துறை கூட என்ன மாதிரியான நட்பு ரீதியில் இருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். இவர் மேலே அத்தனை வழக்கு இருக்குது. சில நேரம் கஞ்சா வழக்கு, சில நேரம் குண்டாஸ் வழக்கு. அந்த டயத்துலலாம் வந்து தவெக தோழர்களாக நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, சார் பாவமே இந்த ஆள் பாவம் பத்திரிகையாளராக இருக்கார், நல்ல கருத்துக்களை சொல்கிறார், இவரையும் இவங்க அடிக்கடி இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பலதான் நினச்சிருக்கோம். அதில் அவர் கூட இருக்கக்கூடிய கோ ஆர்டிஸ்ட் கலாவதி, காலாவதி, மாலதி ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. அந்த அம்மா கேட்குது, சார் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டின்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு கரெக்டான ஒரு ஸ்டாண்ட் இருக்கணும். திருப்பரங்குன்ற இஷ்யூவில் சொல்கிறாங்க அவங்க. ஒன்று இஸ்லாமியர்கள் சைடு இருக்க, இல்லை இந்துக்கள் சைடு இருங்க. தளபதி விஜய் அவர்களை பொறுத்தளவுக்கு நீதிமன்றம் எங்கேயோ அந்த வழியில தான். இந்த இஷ்யூலேயே அவருடைய கொள்கை என்னவாக இருக்கும்னா, இந்த நாட்டுடைய சட்டம் என்ன சொல்லுதோ, ஒரு ஜட்ஜை வந்து மதவாதியாகவும் மற்றவங்களாகவும் நம்ம பார்க்க மாட்டோம், அப்படித்தான் அவரும் பார்ப்பாருன்னு நம்புகிறேன். இருந்தாலும் அவர் இந்த ஸ்டாண்டில் இல்லாமல் அமைதியில் இருக்கார். இதெல்லாம் சொல்லி உன்னை பேசுகிறானே. நான் கேட்குறது என்னன்னா, உன்னை கைது பண்ணும்போது உன் வீட்டை உடைச்சிட்டு கைது பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கு காலையில் நீ எவ்வளோ ட்ராமா, எவ்வளோ வீடியோஸ். கரூர் இஷ்யூலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்திரிகையாளராக உங்களை நம்ம நம்புகிறோம். ஒரு டிவிக்கு ஆதரவாளர்களோ அல்லது தளபதி விஜய் அவர்களை அவர் மேலே கொண்ட அன்பில் ஃபாலோ பண்ணுறவங்க இந்த நபர்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் கவுண்டிங் இப்போ ஒரு 8.5 லட்சம் போயிருக்குன்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் என் கணிப்புப்படி ஒரு 5 to 4 லட்சமாவது திரு விஜய் ஆதரவாளர்களாக இருப்பாங்க. இவர் ஏதோ நடுநிலையாக இருக்காங்க, நடுநிலையாக இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லா விஷயத்துலையும் நடுநிலையான நேர்மையான செய்திகளை கொண்டு வரணும். இப்படி ஓப்பனாகவே கூட்டணிக்கு வரலையா உன் படத்தை தொந்தரவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வந்துட்டால் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லி இப்படி சொன்னால் நீங்கள் நடுநிலைன்னு நீங்கள் சொல்லிக்கிற இடத்துல எந்த இடத்துல உங்களுடைய அறம் இருக்குது? அதான் கேள்வி.
அப்போ உங்களை ஒரு போலீஸ் கைது பண்ணும்போதோ வைக்கும்போதோ ஒரு சக மனிதராக நம்ம சங்கடப்படுறோம். இப்போ ஒரு நீ உண்மையிலே நேர்மையான ஒரு பத்திரிகையாளராக இருந்தார் திரு விஜய் அவர்களை இதே மாதிரி தொடர்ச்சியாக தொந்தரவு பண்ணக்கூடிய மத்திய அரசையும் மாநில அரசையும் ஒரு சக மனிதராக உங்களுக்கும் அந்த தொந்தரவு அதிகார வரம்பை வச்சு உங்களை அமுக்குறாங்கன்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. அவருக்கும் அந்த தொந்தரவு இருக்கணும் போது நீங்கள் யார் பக்கம் நிற்கணும்? விட்டுருங்க. ஏன்னா பேடிஎம் கரவு சொல்ல வர்றது என்னன்னா, போன ஆட்சியில் வந்து இவர் அதிமுகக்கு எதிராக பேசியிருக்காரு, இந்த ஆட்சியில் திமுகக்கு எதிராக பேசுகிறார். இவரை பொறுத்தளவுக்கு வந்து இவருக்கு வந்து அதான் சொல்லலையே, அட்வான்ஸ் பேமெண்ட்டாக ஜிஎஸ்டியில் 56 லட்சம் கட்டினேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு யூடியூப்பில் லட்சம் போட்டு கோடி போட்டு இவ்வளவு பணம் எங்கேருந்து வரும்? ஸோ பொலிட்டிக்கல் பின்னணி இருக்குது. நம்ம சோக்கு சங்கர் அவர்களே தயவு செய்து உங்களுடைய வாடகை வாயை வச்சு எங்ககிட்ட விளையாடாதீங்க. ஏன்னா அணில் குஞ்சுன்னு சொல்கிறானுங்க, தற்கூரி கூட்டம்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு என்ன பெரிய கொள்கை அறிவு? கூட்டம் வர்றாங்க, ஓட்டா மாறுமா? தொடர்ச்சியாக இவங்க வந்து இந்த மாதிரியே பேசி தளபதி தொடரக்கூடிய ரசிகர்களையும் தொண்டர்களையும் அவமானப்படுத்துகிறாங்க. இவங்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்களா வச்சுருவாங்களா அப்படின்ட்டு. இது சார்ந்த கருத்தை நீங்கள் தெரிவிங்க. ரெண்டாவது விஷயத்துக்கு வருவோம். நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். இவர் எப்படிங்க தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்ணுன்னு சொல்லுவார். ஒன்று இந்த பக்கம் நில்லு, இல்லாட்டி அந்த பக்கம் நில்லு, நடுவில் நின்று ஆரி அடி செத்து போவ அப்படின்னு சொன்னவர் அவர். நான் சீமானை என்ன மாதிரி பார்க்குறேன் அப்படின்றது உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். சீமான் வந்து ரொம்ப சபை நாகரிகமே இல்லாமல் பேசக்கூடிய நபர்கள்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி எல்லா பத்திரிகையாளர்களும் மாற்று கட்சி அரசியல் தலைவர்களும் அவரை பார்க்குறாங்க. நம்மளும் அப்படி தான் பார்க்குறோம். ஏன்னா இந்த மாதிரியான வார்த்தைகளை விடுறதுனால. ஆனால் இப்போ சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க கட்சி சார்ந்த பொதுக்கூட்டங்களில் மிக கேவலமாகவும் அவதூறாகவும் பேசுவாங்க. அதே நேரத்தில் இந்த பொது ஊடகங்கள் கேட்கக்கூடிய பேட்டிகளில் கொஞ்சம் நார்மலாகவும் நாகரிகமாகவும் பேசக்கூடிய நபர். கொள்கை முரண்பாட்டுக்கு வருவோம். ஏ ராஜா, வாய்ப்பில்லை ராஜான்னு சொல்கிறது தானே உன் பாலிசி சொல்கிறேன். ஏன்டா களவாணி பயல்களா, நீ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்களுடைய அண்ணனோட டெத்துக்கு அவங்க குடும்பமே இவங்க ஏரியா பக்கத்தில் தான் சொல்கிறாங்க. இந்த நபர் போய் ஸ்டாலின்கிட்ட போய் என்ன சொல்கிறது, இரஞ்சல்.
அந்த இறப்புக்கு துக்கம் விசாரிக்க போயிருக்கார் தலைவர். பத்திரிகையாளராக, நம்ம சினிமா பத்திரிகையாளராக அறியப்படுற பிஸ்மி கூட தொடர்ச்சியாக சொல்கிறாங்க, ஒரு 100 கோடி வாங்கினது விஜய்க்கு எதிராக இவங்களுடைய, அதாவது என்ன சொல்கிறது, திமுக பற்றி உங்களுக்கு தெரியுமே, ஐடி விங்கு நிறைய யூடியூப் சேனல்களுக்கு பணம் கொடுத்து தொடர்ச்சியான முறையில் விஜய் மேலே மக்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை உடைக்கணும்னு சொல்லிட்டு அவதூறு பேசுகிறது முழுமையான முறையில் வச்சுருக்காங்க. அந்த அவதூறுல அந்த பண பங்கீடுல இந்த நபருக்கும் ஒரு பண பங்கீடு. இவ்வளவுதான் இந்த கட்சியோட இது. இதை சொல்ல வர வேண்டிய விஷயம் என்னன்னா, பராசக்தின்ற படத்தை அது வந்து முழுக்க முழுக்க திராவிடர்கள்ன்ற போர்வையில் தமிழர்கள் தமிழ் மொழிக்காக இறந்தாங்கன்னு சொல்லி அந்த கட்சி கட்டமைக்கிறாங்க. அதிலேயே காட்டியிருக்கிறது எப்படி காட்டியிருக்காங்க அப்படின்னா, அந்த மாதிரியான ஒரு ஒரு மொழிக்காக உயிரை விடக்கூடிய அல்லது ரயிலை எரிக்கிறது, கட்டடத்தை எரிக்கிறது, அந்த மாதிரியான முன்னெடுக்கக்கூடிய எல்லாருமே என்னுடைய தம்பிகள் அப்படின்னு சொல்லி அண்ணா பேசுகிற மாதிரி காமிக்கிறாங்க. நல்ல வேளை அதில் கருணாநிதி மூஞ்சியை காட்டல. ஏற்கனவே படம் சல்லி சல்லி சல்லியாக நொறுக்கிட்டீங்களடா விஜய் ரசிகர்கள்னு சொல்லி நம்ம விஜய் டிவி விஜய் கதறிக்கிட்டு இருக்கேன். கருணாநிதியை காமிச்சிருந்தா டோட்டல் டெபாசிட் அவுட் ஆகிருந்திருக்கேன். சரி ரைட்டு, அதை விட்டுருவான். நான் சொல்ல வர்றது, அந்த படத்துக்கு இவங்க ஆதரவாக பேசுகிறானுங்க. கேட்டால் கொள்கை குன்றுகள் இவங்க. தமிழ் தேசியத்தை ஆதரவிக்கிறவன், ஆனால் திராவிட கொள்கையை பரப்பக்கூடிய ஒரு படத்துக்கு ஆதரவாக நிற்கிறானுங்க. சொல்ல வர இவனுக்கு எவ்வளோ தூரத்துக்கு ஒரு இழிபிறவி அப்படின்னா, வெற்றிடம் இருக்கிறது, வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டில் கொடுத்து வெற்றிடம் இருக்குன்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்னாங்க. ரஜினி ரசிகர்களுக்கு மறதி இருந்துச்சுன்னா உங்களுக்குலாம் அறிவே இல்லையாடான்னு நான் கேட்பேன். ஏன் அப்படின்னா, என் தலைவனை எந்த இடத்துலையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். தலைவர் பிரபாகரன் ஆகட்டும், தலைவர் விஜய் ஆகட்டும், நாம் தமிழர்கள் நீ கட்சி வச்சிருக்கனால என்னமோ நீ மட்டும்தான் தமிழ் கிடையாது, எங்களுக்கு தமிழ் உணர்வு இருக்குது. அதை ஓ மாதிரி ஒரு முட்டா பையன் வந்து எங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அதுதான் என்னுடைய கருத்து. சாக்கடை தரமுறைகள்னால் அப்படியே தள்ளி விட்டுருங்க. இன்றைக்கி நிலைமைக்கு நம்மளுடைய பேச்சாளர்களில் அனந்தஜித்து, ரமேஷ், அப்புறம் ரெட்பிக்ஸு, பெனிக்ஸ் ஜெரால்டு, இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல புள்ளி விவரத்தோடு எடுத்து வைத்து கருத்துரையாளர்களில் கலந்துக்கிறக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ளவங்க. இவங்க தொடர்ச்சியான முறையில் சரியான தகவல்களோடு பேசுகிறாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம இப்போ ஜனநாயகன் படத்துக்கு கடைசியாக அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் ட்வீட் போட்டார். ஜனநாயகனை நீங்கள் வந்து சென்சார் போர்டுன்ற பைரசி மூலம் நீங்கள் நெருக்கடி கொடுக்குறீங்க, இது தமிழ் மக்களுக்கு எதிரானதுன்னு சொல்லி. உடனே திமுக நம்ம 200s ஐயோ குத்துதே கூடையுதே, ராகுல் காந்தி வந்து அப்படியெல்லாம் இல்லை, அவர் வந்து பொதுவாகவே வந்து எல்லாத்துக்கும் நியாயமான முறையில் எல்லாத்துக்கும் ஆதரவாக இருப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்டா செந்தில்வேல் புலம்புறதெல்லாம் பார்க்குறோம்.
இப்போ அதே நேரத்தில் ஒரு ஜனநாயகன் இஷ்யூ, இவங்க ஜோதிமணி, மாணிக்கம் தாகூர் இவங்க பேசுகிறதெல்லாம் நமக்கு ஆதரவாக இருக்குது, பரவாயில்ல, கூட்டணிக்கு நெருங்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி நம்மளும் விரும்புகிறோம். ஏன்னா தளபதி வந்து இன்றைக்கி மதச்சார்பற்ற கூட்டணி அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா தேசிய கட்சியில் காங்கிரஸ் வந்தால் நல்லது அப்படின்னு சொல்லி பலர் விரும்புகிறாங்க. ஆனால் இதையே இந்த காங்கிரஸ் இவர் பேரை பயன்படுத்திக்கிட்டு பேரை வலிமையை கூட்டுறதுக்காகத்தான் இந்த மாதிரியான வேலைகளை செய்கிறாங்கன்னு சொல்லும்போது நமக்கு சங்கடமாக தான் இருக்குது. எப்படா நேர்மையாக இருப்பீங்க நீங்கள்லாம்? யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு தான் இருக்கானுங்க. தேர்தல் நெருங்கும் போது இவனுங்களுடைய ஸ்டாண்ட் என்னன்னு தெரியும். அதாவது என்னென்னா 25 சீட்டு போன தடவை கொடுத்துருப்பானுங்க போல், அதுலேயும் ஒருத்தர் இறந்து போயிட்டான்னு சொல்லி, நம்ம பெரியாரோட பேரனை இறந்து போயிட்டான்னு சொல்லி அதில் டிஎம்கே காரனை நிற்க வச்சு ஜெயிக்க வச்சிட்டாங்க இடைத்தேர்தலில். இப்போ அடுத்து இவங்களோட எதிர்பார்ப்பு வந்து 38 40 இருக்கிறதா கேள்விப்படுறேன். அப்படி இல்லாத பட்சத்துக்கு இவங்களோட செகண்ட் ஆப்ஷன் தவெக அப்படின்னு சொல்லி பேசும்போது நமக்கு வருத்தமாக தான் இருக்குது. அவர் வந்து 2026 சிஎம் கேண்டிடேட்டாக நம்ம நினைக்கிறோம். அவரை வெற்றி பெற வைக்கணுன்றதை எல்லா ஏழ்மை நிலையில் உள்ள மக்களுடைய எண்ணங்களாகவும் இருக்கும். அவர் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுப்பார் வைக்கிறார். அப்புறம் நம்ம ரெங்கராஜ் மாண்டே அவர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவர் வந்து இயல்பாகவே வந்து ஒரு ஏதோ ஒரு லாஸ்ட்டாக ஒரு யூடியூப் சேனலில் ஏதோ ஒரு விருது கொடுக்கும் போகும்போது அவர் பேசியிருந்ததை நான் கேட்டேன். எனக்கு வந்து மிகப்பெரிய விலை பேசப்பட்டது, நீங்கள் இந்த இதுக்கு எங்களுக்கு இந்த சார்புக்கு ஆதரவிடுங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க என்கிட்ட. நான் அதில் ஒரு எப்படி கூட்டி கழிச்சாலும் ஒரு 5 லட்சம் பேர்கிட்ட நான் 1000 ரூபான்னு சொன்னால் கூட என்னுடைய தகுதி தராதரம் வேறு, அதனால் சார்பு எடுக்க மாட்டேன். எப்பயுமே நாங்கள் சப்ஸ்கிரைப் கமெண்ட்டு இதெல்லாம் நாங்கள் சொன்னதில்லை, இப்படி அப்படி ஒரு ஸ்டேஜில் இருக்கோம்னு சொல்லி பேசும்போது நமக்கும் சரி பரவாயில்ல, இந்த நபர் கொஞ்சம் ஓரளவு எல்லா விஷயங்களையும் பேசுகிறாரு அப்படின்னு. இந்த நபரோட பேட்டியை நான் தொடர்ச்சியான முறையில் பார்க்குறேன். அதாவது கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி ஒரு 40 நாள் அந்த டயத்தில் எப்படி பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா தெரியுமே, நம்ம எடப்பாடி கூட கூட்டத்தில் கொடி வச்சு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த காலகட்டம். இவர் வந்து தொடர்ச்சியான முறையில் திரு விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருந்திருப்பார். அதை நீங்கள் அந்த வீடியோஸ்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வரும். இன்றைக்கி என்ன பேசுகிறாரு அவரோட ஸ்டாண்டுன்ற பேரில், சென்சார் போர்டு ஜனநாயகனை தடுக்குதா அப்படின்னா ஆப்வியஸாக நாங்கள் வந்து இத்தனையோ காலம் ஒரு 20-30 ஆண்டு காலம் சினிமாக்களை வாட்ச் பண்ணுறோம். எந்த ஒரு படத்துக்கும் கொடுக்காத நெருக்கடியை புதுசாக சென்சார் 2.5க்கு யூபிஏ கொடுத்துருங்கன்னு சொல்லி நீதிபதி சொல்கிறாங்க. உடனே அடுத்த செகண்டு 2 நீதிபதிகள் அமர்வுக்கு இவங்க மேல்முறையீட்டுக்கு போகிறாங்க. இது புதுசாக தான் இருக்குது. இதில் கம்பல்சரி பாலிடிக்ஸ் இருக்கலாம். இது வந்து பாண்டே கருத்தை நான் சொல்ல வரேன், பாலிடிக்ஸ் இருக்கலாம். கடைசியில் என்ன புள்ளி வைக்கிறாப்புல, சிபிஐயில் வந்து பாலிடிக்ஸ், சிபிஐயை வந்து தவெக கோரவே இல்லை, அது அதிமுக கோரினதுனால சிபிஐ போச்சு. தவெக கேட்டது வந்து ப்ராப்பராக ஒரு உச்சநீதிமன்றத்தோட அடியில் இயங்கக்கூடிய ஒரு எஸ்ஐடி, அதை தான் ஃபார்ம் பண்ண சொல்லியிருந்தாங்க. இந்த நபர் என்ன சொல்கிறாருன்னா, இதனால் என்ன ஆகும் அப்படின்னா பிஜேபி மேலே பழி விழுகும், திரு விஜய்க்கு இந்த மாதிரியான இன்னல்களை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவருடைய ஸ்டாண்டை பாருங்கள். அதாவது நம்ம என்ன, நான் ஏன் இதை திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, இப்போ ஒரு 1988, 85, 90 காலகட்டங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து தூர்தர்ஷன்னு ஒரு சேனல் இருந்திருக்கும். பெரிய வசதி படைச்சவங்கள்ட்ட தான் டிவியே இருந்திருக்கும். மற்றபடி நம்மள்ட்ட எல்லார்ட்டையும் ரேடியோ இருந்திருக்கும் அந்த காலகட்டத்தில். அப்போ செய்தின்றது தூர்தர்ஷன் நியூஸாக இருந்திருக்கும். அப்போ தூர்தர்ஷன் நியூஸ்னால் ஆப்வியஸாக என்ன நியூஸ் வந்திருக்கும்? நாடு சார்ந்த விஷயங்கள் வந்திருக்கும். தமிழகத்தில் நடக்கிற செய்திகள் தெரியாது. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஊடக வெளிச்சத்தில் நம்ம வந்து ஒரு காமன் மேன், ஒரு பொதுவாகவே வந்து இப்போ நான் விஜய் ஆதரவு அல்லது நான் எடப்பாடி ஆதரவு, நான் ஸ்டாலின் ஆதரவு, இந்த இதெல்லாம் தவிர்த்துட்டு உங்கள் ஆட்சியினால் எங்களுக்கு என்ன பலன்க, உங்களை நாங்கள் ஏன் ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லி பொது ஜனங்கள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரி பார்க்கும்போது இந்த நபர்கள் வந்து ஒரு நேர்மையான பத்திரிகையாளராக இல்லை. அதை தான் சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ சென்சார் இஷ்யூவில் அவருக்கு பிரச்சனையை கொடுக்கறது பாஜக தான் அப்படின்னா ஊண்டி சொல்லுங்கள். நாளைக்கு அவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவார், அவர் இன்னொருத்தருக்கு இது செஞ்சாலும் தவறு தானே. நான் சொல்கிறேன், தளபதி விஜய் 2026 ஆட்சி அமைச்சிட்டார். அவர் ஸ்டாலினை பிடிச்சிட்டு கைது பண்ணுறது எப்பயும் போல ஜெயலலிதா எடப்பாடியை பிடிச்சி கைது பண்ணி போடுறதா தப்பு தப்பு தானே. உண்மையிலே அவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டு புகார்கள் இருக்குது, நீதிமன்றத்தை அடிப்படையில் சட்ட ரீதியாக தண்டனை கொடுக்குறாங்கன்னா கொடுத்துட்டு போட்டேன். ஆனால் நம்ம அதை ஒரு வன்மமாக செய்யக்கூடாது இல்லையா? அந்த கருத்தை சொல்ல வரேன். பங்கராஜ் பாண்டேவை வந்து நம்ம நடுநிலையாளர்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்படி சரிங்களே சார், பாண்டே சார், பாண்டேவை தள்ளுங்க. நம்ம ஆளும் கட்சியான திமுகவுக்கு வருவோம். திமுக பேசும்போது உங்களுக்கும் நிறைய சந்தோஷமாக இருக்கும் சொல்கிறேன். திமுக சார்ந்து எவன் ஆதரவானாலும் தவெகவை என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, இவங்க தான் தற்கூரின்னு பரப்பி விட்டவங்களே. ஏன்னா இவங்கெல்லாம் பெரிய கொள்கை குன்றுகள், அரசியலில் ரொம்ப நேர்மையானவங்க. அந்த நாணயம் வெளியிடுதல், உதாரணத்துக்கு ஒரு கருணாநிதி அவர்களுடைய நாணயம் வெளியிடுதலுக்கு இவங்க கூட்டு வந்தது வந்து பார்த்திங்கன்னா பாஜகவை சேர்ந்த ராஜ்நாத் சிங்னு நினைக்கிறேன், அவரை கூட்டு வந்து வெளியிட்டவங்க இவங்க கொள்கையை பற்றி பேசுகிறானுங்க. இதில் இன்னொரு கேள்வி இருக்குது. இது வந்து நான் வந்து எனக்கு தளபதி விஜயை பிடிக்கும், அதே நேரத்தில் கரூரில் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நேராக அவர் வீட்டுக்கு போகலன்ற வருத்தம் எனக்கு இருக்குது. அதனால நான் இப்படி பேசுகிறேன் நீங்கள் நினச்சிருவேன். நான் சொல்கிறேன், திமுகவும் பாஜகவும் கள்ள கூட்டணின்றதே தவெகவோட ஸ்டாண்டு. நான் கேட்குறது என்ன அப்படின்னா, திமுக கூட காங்கிரஸ்ன்ற ஒரு அகில இந்திய கட்சி இருக்குது, பாஜக கூட இந்தியாவிற்கு தெரிஞ்சு நேர் எதிரி காங்கிரஸ் தான். இப்போ நம்ம கள்ள கூட்டணின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் அவுட் பண்ணுறோம். அப்போ திமுகவும் பாஜகவும் கள்ள கூட்டணியாக இருக்குன்றதை தெரிஞ்சு தான் காங்கிரஸ் கூட இருக்கா? இது வந்து நம்ம அவங்க மேலே தெரியாமல் போடக்கூடிய பழியாக கூட இருக்கலாம்ல. இதையுமே வந்து இதில் கிளாரிட்டி வேணும். பார்க்கக்கூடிய மக்கள் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ திமுக ஆட்சியில் அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை, கோயம்புத்தூர் ஏர்போர்ட் பின்னாடி நடந்த ஒரு பாலியல் சம்பவம், அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் வட இந்தியர் மேலே அந்த போதை இளைஞர்கள் செஞ்ச தாக்குதல், அப்புறம் போராட்டம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர்கள், தூய்மை பணியாளர்கள், இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கன்வாடி உறுப்பினர்களும் இந்த போராட்டத்தில் கலந்துக்கிற போகிறதா கேள்விப்படுறேன். அதுக்கு முன்னாடி சாம்சங் போராட்டம் ஆகட்டும், அதே மாதிரி சிவகங்கையில் நடந்த லாக்அப் டெத்து, இத்தனை இருக்குது. அதெல்லாமல் பார்த்தீங்கன்னா மகளிருக்கு இவங்க சொல்லக்கூடிய உரிமை தொகையை வந்து பார்த்திங்கன்னா 5 வருஷம் ஆட்சியில் 2 வருஷம் கழித்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. எவ்வளவு விஞ்ஞானிக இவனுங்க வந்து கொடுத்தது வந்து 500 சொச்சம் வாக்குறுதியை. அதில் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். இந்த 1000 ரூபா அது 2 வருஷம் கழித்து மகளிருக்கு. அதனால மகளிர்கள் ஓட்டெல்லாம் இவங்களுக்கு வந்துடும் சொல்லி இவங்க நம்புறானுங்க. பார்த்துக்குங்க. மெயினாக இவனுங்க வந்து அதிமுகவை குறை சொல்லி வந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த சாத்தான்குளம் பெனிக்ஸ் ஜெரால்டு படுகொலையா, தூத்துக்குடி துப்பாக்கி சூடுந்தான். அந்த எடப்பாடியோட ஆட்சி பீரியடுக்கும் இப்போ இருக்கக்கூடிய திமுக பீரியடுக்கும் இந்த குற்றங்கள், மற்ற விஷயங்கள், போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கறது, இதெல்லாம் மக்களை நீங்களே பாருங்கள். இவங்க மீண்டும் ஆட்சிக்கு வரணுமா அப்படின்றத நீங்கள் தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்தளவுக்கு நான் செத்தாலும் திமுக ஓட்டு போட மாட்டேன், எப்பயுமே போட மாட்டேன். உங்களுடைய கருத்துக்களை கேட்குறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, தெரியும்ல நம்ம மிஸ்டர் தத்தியோட சின்ன தத்தி 5000 கொடுங்க, எதுக்கு 3000 கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டவர் இன்னைக்கு 3000 கொடுத்துருக்கானுங்க பொங்கல் பண்டிகைக்கு. இதுக்கு அதை புரிஞ்சுக்கோங்க, அதை சொல்ல வரேன். அப்புறம் நம்மளுடைய தவெக இந்த தடவை கூட்டணி சேரணுமா? அப்படியே கூட்டணி சேர்றதா இருந்தால் காங்கிரஸ் கூட சேரக்கூடிய கூட்டணியா அல்லது தனியாக போட்டியிடணுமா? ஒருவேளை பிஜேபி அதிமுக கூட்டணி கூட என்டிஏ கூட்டணிக்குள்ள தளபதி விஜய் அவர்கள் போனால் என்ன மாதிரியான இம்பேக்ட் எலெக்ஷனில் கிரெடிட்டாக எலெக்ஷனில் தெரியும் அப்படின்றத தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னையை பொறுத்தளவுக்கு முதல் தேர்தல் தனியாக அப்படின்னா பவரை காட்டுறதுக்கு உதவும். ஆனால் தளபதி அவர்கள் வந்து கடைசி படம்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. ஸோ அடுத்த 5 வருஷம் இவங்களை எதிர்கொள்கிறதுல சிரமங்கள் இருக்கும். ஏன்னா இப்போயே அவர் பல விதமான சிரமங்களை எதிர்கொள்கிறார். எப்பயுமே தளபதி விஜயை பொறுத்தளவுக்கு வயலண்ட்டாக வாய்ஸை திறக்கிறது இல்லை. இந்த சிபிஐ சம்மன்னா கருப்பு சட்டையை போட்டு போகிறது, இந்த மாதிரியான ஒரு குறியீடுகள் வழியே தான் அவருடைய பிரச்சனைகளை வெளியே சொல்லுவாப்புல. நம்மளே புரிஞ்சுக்கிறோம். அதுக்கு அவருக்கு அது பல நேரங்களில் அவருக்கு அது சரியாகவே நடந்திருக்கு. அதனால தான் அவர் தொடர்ச்சி அதை ஃபாலோ பண்ணுறாரு. இதை மட்டும் சொல்லுங்கள் மக்களே. நன்றி மக்களே. வீடியோவுக்கு ஆதரவு தெரிவிங்க. நன்றி.